ஒரு இயக்குனர் இவ்வளவு இன்வால்வ்டா பேஷனேட்டா ஒரு படத்துக்கு பண்ணும்போது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரா அதை மார்க்கெட் பண்ற ஒரு கம்பெனியா ஒரு பர்சன்டேஜ் கூட நோ சொல்லக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால அவர் என்ன சொன்னாலும் டன் சார், டன் சார், done sir. அவர் வந்து இப்போ அடுத்த மூணு நாட்கள் இல்ல அஞ்சு நாட்களும் ப்ரொமோஷன்ல ஃபுல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி கோயம்புத்தூர், மதுரை எல்லா காலேஜுக்கெல்லாம் போய் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோட எல்லாம் பழகி அவங்களோட இந்த படத்தை ப்ரெசென்ட் பண்ணி அதோட ஒண்ணு சொன்னாரு, சார் இந்த படத்தை நான் போட்டு காமிச்சிட்டு நான் பேச போறேன் ஸ்டூடெண்ட்ஸ். அதாவது ஜென்ரலா என்ன பண்ணுவாங்க, ட்ரெய்லர் டீசரை போட்டு காமிச்சிட்டு இந்த படம் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லுவாங்க. சார் என்ன சொன்னாரு, இப்ப வந்து திடீர்னு கால் பண்ணாரு, இப்போ காலையில பயோலா காலேஜ்ல முந்நூறு பேர் பார்க்க போறாங்க, முப்பதாம் தேதி அரேஞ்ச் பண்ணுங்க, ஷோலாம் அரேஞ்ச் பண்ணுங்க, நான் உடனே அது பிறகு நான் வந்து பேசுவேன். அந்த கமிட்மெண்ட், அந்த கான்பிடன்ஸ் இந்த ஃபிலிம், அதுதான் வந்து சுசி சாருடைய ஸ்பெஷலா பாக்குற வாழ்த்துக்கள் சுசி சார். இது வந்து மிகப்பெரிய தைரியம், மிகப்பெரிய கான்பிடன்ஸ் உங்களுக்கு இருக்கிறது தான். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நான் காமிச்சிட்டு அவங்களோட ஒப்பீனியன் எடுத்துட்டு நான் படத்தை ரிலீஸ் பண்றேன்னு சொல்லி வரீங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள். விக்னேஷ், முதல் படம் உங்களுக்கு நிறைய அனுபவங்களை கொண்டு வந்து கொடுக்கும். அந்த அனுபவத்தோட நீங்க அடுத்தடுத்த படம் பண்ணும்போது இன்னும் சிறப்பா வரும் உங்களுக்கு. ஆனா இந்த அனுபவமே உங்களை வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மனிதரா மாத்திரும். எவ்வளவு பெரிய சேலஞ்சஸ் இருக்கு இங்க, ஒரு நெட்வொர்க்கா இந்த பிசினஸ் எடுக்கிறது எவ்வளவு சேலஞ்சு, என்னென்ன மாதிரி பிரச்சனை, இங்க செலவு பண்றதுதான் மிக ஈஸி, பணம் எடுக்கிறது மிகப்பெரிய கஷ்டம். சினிமால அவ்வளவு பெரிய கஷ்டம், அவ்வளவு ஈஸியா வியாபாரம் பண்ண முடியாது. ஒரு பெரிய பட்ஜெட் பெரிய ஸ்டார் படம்னா உங்களால ஈஸியா சில விஷயங்கள் வித்துற முடியும், டேபிள்லயே ப்ராஃபிட் சம்பாதிக்க முடியும். மீதி எல்லாமே ரொம்ப ரொம்ப கஷ்டம். அன்லெஸ் the film super டூப்பரா இல்லாம இருந்தா இருந்தாதான் இவங்க வந்து ஏதாவது வியாபாரம் பேசுவாங்க கொஞ்சம் பேரு, இல்லைன்னா வரக்கூட மாட்டாங்க. இப்ப அவ்வளவு பெரிய சேலஞ்சான ஒரு இண்டஸ்ட்ரியில நீங்க வந்திருக்கீங்க. உங்களுக்கு உங்களோட முயற்சி பெரிய வெற்றி அடையணும். இந்த நேரத்துல ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் தான் என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, இன்னைக்கு நேற்று வந்து பெரிய பரபரப்பு நீங்களாம் இண்டஸ்ட்ரி ஃபுல்லா ஆல் ஓவர் இந்தியா. என்னன்னா மலையாள சினிமா ஜூன் ஒண்ணுல இருந்து ஷட் டவுன் பண்ண போறாங்க. ரிலீஸே பண்ணக்கூடாது, படங்கள் எடுக்கக்கூடாது, படங்கள் தயாரிக்கக்கூடாது. நைன்டி பர்சன்ட் தொண்ணூறு சதவீத படங்கள் மலையாள சினிமால நம்ம எல்லாம் பாராட்டுறோம், மலையாள சினிமா சூப்பர் டூப்பரா இருக்குது. அந்த இண்டஸ்ட்ரி சேர்ந்தவங்க எல்லாம் இனிமே படம் எடுக்க வேணா, டிஸ்ட்ரிபியூட் பண்ண வேணா, அவ்வளவு பெரிய சிக்கல்களை மலையாள சினிமா சந்திச்சுட்டு தொண்ணூறு சதவீத படங்கள் தோல்வி அடைஞ்சிட்டு இருக்கு. இவ்வளவு பெரிய தோல்விகளை இந்த இண்டஸ்ட்ரி சமாளிக்க முடியாதுன்னு அவங்க பேசுறாங்க. tamil cinema கடந்த வருஷம் நாங்க வந்து ஒரு புத்தகம் ட்ரெயின் கேட் ஒரு காப்பி கூட வந்திருக்கோம். ஆஹ் தொண்ணூத்தி மூணு சதவீத படங்கள் தோல்வி, ஏழு சதவீதம் தான் கடந்த வருஷம் வெற்றி. அப்போ இவ்வளவு பெரிய சேலஞ்சான ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு படக்குழு அவங்களுடைய மிகப்பெரிய முயற்சியோட ஒரு படத்தை கொண்டு வராங்க. பெரிய லெவல்ல மார்க்கெட் பண்ணி அதை கொண்டு வந்து ரீச் பண்ணணும் ட்ரை பண்ணும்போது உங்களால முடிஞ்ச மேக்ஸிமம் சப்போர்ட் நீங்க பண்ணி கொடுக்கணும்னு இந்த நேரத்துல ஒரு உரிமையோட உங்களை கேட்டுக்கிறேன்.